ப்ரோ, கோயம்புத்தூர்ல உள்ள ஈஷா கோயிலுக்கு வாங்க ப்ரோ. நான் பாண்டிச்சேரி விட்டு ஊரை விட்டு வந்தே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆகிப்போச்சு. வீட்டில் என்னை தேடுறதே கிடையாது. அந்தந்த ஊருக்கு போகிறேன்னே எங்கள் அம்மா பெட்ஷீட்டு இதெல்லாம் எடுத்து கொடுத்து எப்பா நீ போயிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் எங்கே தெரியுமா இருக்கிறேன்? பாண்டிச்சேரிலாம் விட்டு தமிழ்நாடும் விட்டு கேரளாவுக்கு வந்துட்டேன். கேரளாவில் வந்து இப்போ நான் வந்து ஈஷா கோயிலுக்கு போகணும். ஆனால் சூப்பரான வேலை கொடுக்குறீங்க எனக்கு, பக்காவாக இருக்குது. இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க, ஒரு ஜிபேல காசு கொடுத்து அமுச்சு விட்டா இன்னமும் நல்லாயிருக்கும், சூப்பராக போயிடும். சரி வேணாம், டைம் ஆகுது. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக பார்த்தோன்னா நம்ம கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். சரி வாங்க போய்டுவோம்.
கைஸ், கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. ஸோ கடவுளை போயிட்டு பார்த்துட்டு ஒரு வேண்டிட்டு வருவோம். ஸோ எதனா ஒரு நல்லது எதனா நடக்குமான்றது தான். ஸோ எல்லாமும் நல்லதே நடக்கும். சரி பார்க்கலாம்.
கைஸ், நம்ம எப்பயும் சொல்றதா நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் சொல்ற கமெண்ட்ஸை நம்ம டாஸ்க் அண்ட் டிராவலாக எடுத்து நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் கம்ப்ளீட் பண்ண வரோம். மறக்காம நீங்க எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணா Pondicherry Prasanth ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு நம்மளுக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். பஸ்ஸுக்காக நாமளும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சரியான தூக்கம் வந்துருச்சு. பஸ்ஸோட டாய்லெட்ல வந்து மூஞ்ச ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு படுக்க ஆரம்பிச்சோம். நம்ம ஊர் பாண்டிச்சேரியில கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் டிராவல் பண்ணி பார்த்தோன்னா கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆனோம்.
கைஸ், கோயம்புத்தூர் வந்தாச்சு. ஸோ ரிஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போவோம்.
ஸோ நாமளும் கோயிலுக்கு போக குளிச்சுட்டு சும்மா பக்காவாக கிளம்பி ரெடி ஆயிட்டோம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸோ ஈஷா கோயிலுக்கு ரெகுலராக பார்த்தோன்னா பஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு 40 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட் எடுத்தனா ஈஷா கோயிலுக்கு உள்ளே எடுத்துன்னு போய் பஸ் இறக்கி விடுவாங்க. சும்மா அந்த இடத்துல இருந்து அந்த சிவன் சிலையை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும்.
கைஸ், உள்ள வந்தாச்சு. ஸோ வாங்க விசிட் பண்ணி சாமி பார்க்கலாம்.
கைஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு மனசுல கஷ்டமா இருக்கு இல்லை வீட்டில் சண்டைனா மறக்காம நீங்க இந்த ஈஷா கோயிலுக்கு ஒன் டைம் வந்து பாருங்க. ஸோ உங்க மனசுல இருக்கிற கஷ்டம்லாம் இந்த கோயிலில் போயிட்டு ஸோ வீட்டுக்கு போகும் ஒரு மன நிம்மதியா போவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனியா இருக்கிறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும், போரா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஒரு தனிமையில இருக்கிற ஃபீல்னஸ் வேற எதுலையுமே இருக்காது. எவன் நல்லவன் இங்க எவன் கெட்டவன்றது நீங்க தனியா இருக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிரும். அவங்க இதை சொல்லுவாங்க அதை சொல்லுவாங்கன்னு என்னைக்குமே காதுல வாங்காதீங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நீங்க யாருன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாமளும் ஈஷா கோயிலில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு எந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடலான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் அந்த கோயிலுக்கு வரேன். பாய்.